அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய மலை தெரியுது. அந்த மலைக்கு மேலே இருக்கிற ஒரு பெரிய கோட்டை இந்தியாவிலே இரண்டாவது பெரிய பரப்பளவு கொண்ட கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற ஒரு வியூ பாருங்களேன். வா, இந்த கோட்டை எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கீழே இருந்து பார்க்குறோம். இந்த பக்கம் நடந்து போகிறாங்க சில பேர். இது வந்து ஷார்ட் ரூட்டுன்னு நினைக்கிறேன். இல்லை அங்கே ஒரு சின்ன கோவில் இருக்குங்க, அந்த கோயிலை பார்க்க போகிறாங்களா தெரியல. ஆனால் அந்த கோட்டையை பாருங்களேன், பிரம்மாண்டமாக இருக்குல்ல. ஒரு நைட்டில் வந்து பார்த்தா பயங்கரமாக இருக்கும் போல இருக்குது. எத்தனை மதில் சுவர், எத்தனை கண்காணிப்பு கோபுரம், பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த கோட்டைக்கு மேலே நம்ம நேராக போயிட முடியாது, வளைஞ்சு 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 தான் நம்ம மேலே போகணும். நம்ம வந்த வழி இதுதான், இப்படி தான் நம்ம ஏறி வந்தோம். இப்போ இந்த கோட்டையை நோக்கி நம்ம போகிற வழி இதுதான். ஒரு காலத்தில் யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை அப்படின்னு சொல்லி இந்த கோட்டையை நோக்கி அப்படியே ஒரு பெரிய படையே போயிருக்கோம். இப்போ நம்ம நடந்து போகிறோம்.
இங்கேருந்து நம்ம பார்க்குற வியூ பாருங்க, அந்த லாஸ்ட் வரையும் போகுதுங்க அந்த செவுரு. செமையாக மூச்சு வாங்குது எனக்கு இப்பயே. இது வந்து மூணு மலை நாங்கள் பார்த்தா மூணு மலை மாதிரி தெரியல. கண்டிப்பாக இது வந்து ஒரு நாலு மலைக்கு மேலே தான் இருக்குமா இருக்கும். இங்கேருந்து நம்ம பார்க்குற ஒரு வியூ, அப்பா இதுக்கே இப்படி இருக்கேன்னு நம்ம மேலே போனால்.